அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ எதை பத்தி பார்க்க போறோம்னா, சவுதி அரேபியாவில் டிராஃபிக் சம்பந்தமான சில சட்டத்திட்டங்களை வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான அபராத தொகையை அறிவிச்சிருக்காங்க. இது மக்களுக்கு விழிப்புணர்வு இருக்கிறதுக்காண்டி நம்ம இந்த வீடியோவில் அதை பத்தி தான் பார்க்க போறோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சவுதி அரேபியா சட்டத்திட்டங்கள், வேலைவாய்ப்பு தகவலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம். சவுதி அரேபியாவில் பிரைவேட் டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கு வந்து வார்னிங் கொடுத்து அதிகமான பரிசோதனையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்மளே ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கோம். மக்கள் அதிரடியாக பல மக்களை கைது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடந்த வாரத்தில் மட்டும் 1383 பேரை கைது பண்ணியிருக்காங்க. அவங்க சில பேர்கிட்ட இருந்து காரை பறிமுதல் பண்ணி கிட்டத்தட்ட 20,000 ரியால் வரைக்கும் அபராதம் வச்சிருக்காங்க. இதை நம்மளும் பல தவணை மக்களுக்கு விழிப்புணர்வுக்காண்டி போட்டுக்கிட்டே தான் இருக்கோம். இதை திரும்பவும் சொல்றோம். அதனால மக்களே பிரைவேட் டாக்ஸி ஓட்டுறவங்க கவனமா இருந்துக்கோங்க. சவுதி அரேபியாவில் கார் ஓட்டுறவங்களுக்கு வந்து வளைவான பகுதியிலோ உயரமான பகுதிகளில் வந்து முந்தி செல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி முந்தி செல்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு 2000 ரியால் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க போக்குவரத்து துறையிலிருந்து. அதனால மக்களே கார் ஓட்டுறவங்க பாதுகாப்பா இருந்துக்கோங்க. அதே மாதிரி கார் பார்க்கிங்க்கு ஒதுக்கப்படாத இடத்துல இன்னொரு காரு வந்து எடுக்க முடியாத ஒரு சூழல்ல வண்டியை நிப்பாட்டுறீங்க அப்படிங்கிற பட்சத்துல பட்சம் 150 ரியால் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவறுகளை திரும்ப திரும்ப நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்கிற பட்சத்துல இது பல மடங்கு ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனவே மக்களே பாதுகாப்பா இருந்துக்குங்க. மேலும் இது போல சவுதி அரேபியா தகவல் வேற ஒரு வீடியோ சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.